ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் nivi Tailor. நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, முப்பத்தெட்டு inch size three piece princess cut ப்ளவுஸில் வந்து முன்பக்கம் எப்படி தைக்கிறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். ஏற்கனவே இதோட கட்டிங் வீடியோ நம்ம அப்லோட் பண்ணியிருக்கேன். அதோட தொடர்ச்சியாக தான் இந்த முன்பக்கம் தைக்கிற வீடியோ போடுறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அப்போ தான் உங்களுக்கு நிறைய பயனுள்ள தகவல்கள் கிடைக்கும். வீடியோ பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்கள், பக்கத்தில் ஆல் பட்டன் இருக்கும், அதை செலக்ட் பண்ணுங்கள். அப்போ தான் நான் போடுற எல்லா வீடியோஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். வீடியோ பாருங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். லைக் பட்டன் வரிசையிலேயே ஹைப்புன்னு ஒரு பட்டன் இருக்கும், அதையும் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம வீடியோ நிறைய பேர்த்துக்கு போய் சென்றடையும், நிறைய பேர் கற்றுக்கிறதுக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கும். இப்போ நம்ம த்ரீ Three Piece பிரின்சஸ் ப்ளவுஸை எப்படி முன்பக்கம் தைக்கிறது அப்படின்றத பார்க்கலாம். இப்போ முன்பக்கத்துக்கான பீஸு இது ஒன்று, இது ரெண்டு, இது மூணு, மொத்தம் த்ரீ பீஸ். நம்ம வந்து வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டு ரெண்டு நம்ம வெட்டி வச்சுருக்கோம். இப்போ முதல்ல வந்து நம்ம பட்டியை ஜாயின் பண்ணி வச்சுக்கிறோம். அதுக்கப்புறமா இந்த முன்பக்கத்தை இந்த பீஸை நம்ம பிரின்சஸ் பீஸை க ஜாயின் பண்ணுவோம். முதல்ல பட்டியை தைச்சிக்கலாம். பட்டி வந்து நாலு பட்டி இருக்குது. இதில் வந்து கணம் பத்தாது அப்படின்றதுக்கு கணமாக கேட்டிருக்காங்க. அதனால நான் வந்து இதே இதில் பாருங்கள் பேண்ட்டு பிட்டு. இதுக்கு தனியாலாம் நம்ம துணி வாங்கணும்னு அவசியம் கிடையாது. துணி நம்ம யூனிஃபார்மெல்லாம் தப்போம் பாருங்கள், அந்த துணியெல்லாம் மிஞ்சிச்சுன்னா நீங்கள் பத்திரமா எடுத்து வச்சுக்கிட்டிங்கன்னா இந்த மாதிரி நம்ம கனமான பட்டிக்கு அந்த யூனிஃபார்ம் துணியை நம்ம கொடுத்துக்கலாம். இப்போ ரெண்டு பக்கத்துக்கும் பாருங்கள் ரெண்டு மெயின் கிளாத்தில், அதாவது நம்மளோட ஜாக்கெட் பிட்டுலேயே ரெண்டு, ஒரு பக்கத்துக்கு ரெண்டு ஜாக்கெட் பிட்டு துணி, இது வந்து உள் துணி வேறு ஏதாவது கனமாக கொடுத்துக்கலாம். இப்போ அது போல் நம்ம வச்சுருக்கோம். மொதல் ஒன்றை தைச்சிருக்கோம், அதே போல் இன்னொன்னையும் தைச்சிடலாம். முத அடியில் வந்து இந்த வேறு கிளாத்து கொடுத்துருக்கோம் இல்லையா, அதை வச்சுக்கணும். அதுக்கு மேலே வந்து நம்ம வெட்டி வச்ச ஜாக்கெட் துணியில் இருக்கிற பட்டியை வச்சுக்கிறோம். இப்போ நம்ம அரை இன்ச்சு தையலுக்குன்னு விட்டுருப்போம் இல்லையா, அந்த அரை இன்ச்சை நீங்கள் சரியாக தைக்கணும், கூடையோ குறையோ தைக்கக்கூடாது. இப்போ பாருங்கள், அரை இன்ச் அளவுக்கு. இப்போ அரை இன்ச்சில் மார்க் பண்ணியாச்சு. இது மேலேயே ஒரு தையல் போட்டுடலாம்.
பாருங்கள், இந்த பட்டி வந்து உங்களுக்கு வெளியில் தெரியக்கூடாது அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த ரெண்டு பட்டி இருக்குது பாருங்கள் ப்ளவுஸ் துணியிலையே, அதுலேயே நம்ம வந்து அமுக்கு தையல் போட்டுடலாம். இல்லை எனக்கு வெளியில் தெரிஞ்சாலும் பரவாயில்ல அப்படின்னா நீங்கள் இந்த மாதிரி வச்சு இந்த பீஸில் மட்டும் அமுக்கு தையல் போடலாம். இப்போ நான் வெளியில் தெரியாமல் தான் தைக்க போகிறேங்கிறப்ப இந்த ரெண்டு பட்டி ப்ளவுஸ் பட்டியில் ரெண்டையும் தனித்தனியாக அப்படி எடுத்தோன்னா இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கமாக போயிடும், இது அப்போ வந்து உள்பக்கமாக வந்துடும். இந்த மாதிரி தைக்கிறப்போ உங்களுக்கு வெளியில் பட்டியும் வேறு கலர் தெரியாது, போடவும் உங்களுக்கு பட்டி கனமான துணியும் கொடுத்துருக்கோம் இல்லையா, அதனால் கனமாகவும் இருக்கும். இப்போ வந்து இந்த பிசுரை இந்த வேறு கலர் துணியில் நம்ம வச்சுக்கோங்க. வச்சு அது மேலே ஒரு அமுக்கு தையல் போட்டு விட்டுருங்க. இப்போ இந்த மூணு துணியும் விலகாமல் இருக்கிறதுக்கு மேலே நீங்கள் சரியாக வச்சு ஒரு தையல் போட்டுடலாம். இப்போ ஒரு பக்கத்துக்கு தேவையான பட்டி நம்ம தச்சாச்சு. இதே போல் இந்த பட்டியை நம்ம தச்சு எடுத்துக்கிடுவோம். இப்போ ரெண்டு பக்கத்துக்கும் தேவையான பட்டி ரெண்டு பட்டி நம்ம தச்சாச்சு. அடுத்ததாக முன் பக்கம் பிரின்சஸ் கட்டிங்கை வந்து நம்ம ஜாயின் பண்ணலாம். மெயின் டாட்டுக்கு நம்ம கப் ஷேப் பிடிப்போம் பாருங்கள், அந்த சைஸு கீழே இருக்குது கரெக்டாக. நம்ம த கட் பண்ணி பிரின்சஸ் ப்ளவுஸில் கட் பண்ணி எடுத்திருக்கோம். இந்த இடம் அப்படி சரியாக நம்ம தச்சுட்டு வரணும். அதுக்கு முன்னாடி இந்த இது ஆம்கோல் கட்டிங், இந்த இது ஆம்கோல், அது மார்க் பண்ணுறத சரியாக வச்சுக்கோங்க. இப்போ வந்து வலது பக்கம் இடது பக்கம் ரெண்டுமே ரெண்டு பீஸாக நாலு பீஸாக நமக்கு இருக்குது. அதை தனியாக மொதல் பிரிச்சுக்கிடுவோம், ஏன்னா மாறிடக்கூடாது, அதனால் அதை சரியாக பிரிச்சுக்கலாம். மொதல் வந்து பாருங்கள், இந்த கழுத்து பீஸை சரியாக அப்படி எடுத்து வச்சுக்கோங்க. இது கழுத்து, இதுவும் கழுத்து. அடுத்து இந்த ஆம்கோல் பீஸு ஒரு பீஸ் அப்படியே இருக்கட்டும். இந்த பீஸை இங்கே கொண்டு வந்துடுங்க. ஓகேவா? இப்போ இது ஒரு பக்கம், இது ஒரு பக்கம், இது வலது பக்கம், இது இடது பக்கம். இப்போ அதே போல் இதை வந்து நம்ம இப்படி வச்சுருக்கோன்னா இதே போலயே இப்படி தைக்கணும். இதை நம்ம பக்கத்தை மாற்றிடாமல் இருக்கணும். அதுக்கு இது இன்ட்டு போட்டுக்கோங்க, இதையும் இன்ட்டு போட்டுக்கோங்க, இதையும் இன்ட்டு. இந்த இன்ட்டு போட்டது உள்பக்கமாக வச்சுக்கோங்க. இப்போ ஒரு இதை ஜாயின் பண்ணி காமிக்கிறேன், அடுத்ததையும் நான் ஜாயின் பண்ணி காமிக்கிறேன். முதல்ல இது ரெண்டை நம்ம இந்த பிரின்சஸ் கட்டை ஜாயின் பண்ணிடலாம். ஒரு பக்கத்தை இப்படியே வச்சுருங்க, இந்த பக்கத்தை ஜாயின் பண்ண போகிறோம். பாருங்கள், இப்படி வச்சுக்கிறோம்.
இங்கேருந்து இந்த ஷேப்புக்கு பொறுமையாக இழுக்காமல் இப்படியே நீங்கள் ஜாயின் பண்ணிட்டு வரணும். அப்படி வரையில இந்த இடம் உங்களுக்கு சரியாக வந்துடும். அரை இன்ச்சு தான் நம்ம தையலுக்குன்னு விட்டுருக்கோம். அரை இன்ச் அளவு தைச்சா போதுமானது. முதல்ல தைக்கையில் ஒரு தையல் மட்டும் போட்டுடலாம். ரெண்டாவது ஒரு தையல் போடையில் ரெண்டு ஓரத்துலையும் நம்ம இலையாடிடலாம். இப்போ பாருங்கள், இப்படி தச்சு திருப்புறப்ப இன்ட்டு போட்டது உள்பக்கம் உள்பக்கம் ஒன்றா வரணும். அந்த மாதிரி மாற்றாமல் சரியாக வச்சுக்கணும். இப்போ இந்த இடம் சரியாக வருது. அப்படியே வச்சு பாருங்கள். இப்போ நமக்கு சரியாக இருக்குது. இந்த ஓரத்தில் இந்த ஓரத்துலையும் இன்னொரு தையல் போடையில் நல்லா இலையாடிடலாம். இந்த ஃபினிஷிங்கை பார்த்துட்டு பாருங்கள், நமக்கு அழகாக வந்துருச்சு. இப்போ இது வெளிப்பக்கம், வெளிப்பக்கம் ஷோல்டர் மேலே வருது. இது வந்து என்னோட இடது பக்கம் வருது. அப்போ இது வந்து இடது பக்கத்தோட கப் ஷேப்பு. இப்போ வலது பக்கத்தோட தான் நம்ம தைச்சிடலாம். இப்படிதான். இதுலையும் பாருங்கள், நமக்கு இந்த பாயிண்ட் ஷேப் அழகாக வந்திருக்கு. இப்போ இந்த ரெண்டு ஓரத்துலையும் நல்லா இலையாடிட்டு இன்னொரு தையல் போட்டுடலாம். ரொம்பவே எளிமையான princess cut three piece princess cut blouse போடுறதுக்கும் நம்ம நார்மல் ப்ளவுஸ் போடுற மாதிரியும் இருக்கும். பிரின்சஸ் ப்ளவுஸ் போடணும்னு நிறைய பேர்த்துக்கு ஆசை இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறவங்க இந்த கட்டிங் வந்தால் தான் போடுற போட பிடிக்குன்றவங்க இந்த மாதிரி நீங்கள் ட்ரை பண்ணி போட்டு பாருங்கள். ரொம்பவே சூப்பராக வரும் ப்ளவுஸு.
Three piece princess cutting வந்து முன்பக்கம் நம்ம ஜாயின் பண்ணியாச்சு பிரின்சஸ் கட்டிங்கை. அடுத்ததாக நம்ம இதில் பட்டியை வச்சு ஜாயின் பண்ண போகிறோம். ரொம்பவே அழகாக இருக்குது. அடுத்தது பட்டி வைக்கிறது. பட்டி நம்ம நார்மல் ப்ளவுஸ்லலாம் எப்படி பட்டி வைப்போமோ அதே போல் தான் வைக்க போகிறோம். இப்படி வச்சுக்கிறோம், இப்படி வச்சுக்கிறோம். இப்போ எப்பயுமே பட்டி நம்ம தைக்கையில் இந்த கழுத்து பகுதியிலேருந்து தான் தைச்சிட்டு வருவோம். அதே போல் தான் இதுலேயும் தைக்க போகிறோம். ஒரு பக்கத்தில் இங்கேருந்து கழுத்து பகுதியிலேருந்து வரையில் இப்படி வரும். ஒரு பக்கத்தில் இப்படி வர்றப்ப இந்த மாதிரி அடியில் போயிடும் பட்டி, மேலே இந்த முன்பக்கம் வந்துடும். இந்த மாதிரி அரை இன்ச் அளவுக்கு நம்ம தச்சு எடுத்துக்கலாம். பட்டியை வந்து ஜாயின் பண்ணையில் ஒரு கால் இன்ச் அளவுக்கு முக்கோண ஷேப்பில் வந்து ஒரு அரை இன்ச்சே தாராளமாக வரும். இந்த மாதிரி விட்டுறணும். விட்டுட்டு நீங்கள் ரெண்டும் எங்கே ஜாயிண்ட் ஆகுதோ அந்த இடத்துல இருந்து இப்படி தைச்சிங்கன்னா தான் பட்டி ஷேப் அழகாக இருக்கும். அரை இன்ச்சு நம்ம தையலுக்கு விட்டுருக்கோம், அதே அளவு தைக்கணும். நல்லா ஒரு தையல் போட்டாச்சு. இதே போல் இந்த பக்கம் பட்டியை ஜாயின் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா இந்த உயரம் இந்த உயரம்லாம் சரியாக இருக்கான்னு செக் பண்ணிவிட்டு ரெண்டாவது தையல் போட்டுக்கலாம். இப்போ பாருங்கள், three Piece princess blouse முன்பக்கம் இப்போ நம்ம பட்டி தைச்சாச்சு. அடுத்ததாக இந்த உயரம்லாம் சரியாக இருக்கான்னு ஒரு தையல் போட்டுட்டு செக் பண்ணிக்கலாம். ரெண்டு பக்கமும் ஒவ்வொரு தையல் தான் பட்டியை வச்சு ஜாயின் பண்ணியிருக்கோம். இப்படி வைக்கிறோம். கழுத்து பகுதி கழுத்து பகுதியோடு வைக்கிறோம். இதில் வந்து இந்த ப்ளவுஸ்க்கு வந்து உங்களுக்கு பட்டன் பீஸு கொக்கி பீஸ் வந்து கொஞ்சம் பெருசாக தான் வரும். ஏன்னா நம்ம இந்த இடத்துல ஒரு டாட் பிடிப்போம் இல்லையா, அது பிடிக்கலை அப்படிங்கிறப்ப உங்களுக்கு அது வந்து உயரமாக தான் தெரியும். இந்த ப்ளவுஸ் போடுறதுக்கு நல்லாயிருக்கும். இப்போ பாருங்கள், இழுத்து பார்க்கையில ரெண்டுமே சரியாக இருக்குது. ஒருவேளை உங்களுக்கு இந்த பக்கம் ஏதோ ஒன்று கூட இருக்குன்னா அந்த கூட இருக்கிற பக்கத்தை மட்டும் லேசாக நீங்கள் இப்படி தச்சுட்டு வரையில் எக்ஸ்ட்ராவாக தச்சுக்கணும். இப்போ இந்த பக்கம் பார்ப்போம். இந்த பக்கமும் சரியாக இருக்குது. இப்போ நம்ம இது மேலேயே ஒரு தையல் போட்டுடலாம்.
இப்போ அடுத்ததாக நம்ம கொக்கி பீஸ் வளைய பீஸ் வைக்க போகிறோம். இப்போ வந்து வலது பக்கம் நான் வந்து வளைய பீஸும் இடது பக்கம் கொக்கி பீஸும் வைக்க போகிறேன். உங்களுக்கு எப்படி வேணுமோ நம்ம வச்சுக்கலாம். இது இப்படி தான் வைக்கணும், வலது பக்கம் இடது பக்கம் தான் வைக்கணும்லாம் இல்லை. வ இப்போ வளைய பீஸ் வைக்கிறதுக்கு அகலம் கொஞ்சம் அதிகமாக எடுத்துக்கணும். கொக்கி பீஸுக்கு அகலம் வந்து ஒரு கம்மியாக எடுத்துக்கணும். நான் வந்து இப்படி ரெட்டையாக மடிச்சிட போகிறேன். அப்போ அகலம் கம்மியாயிரும். பாருங்கள், கூடுதலாக அந்த பட்டியை விட அரை இன்ச்சு கூடுதலாக விட்டுருக்கேன். இது வந்து கொக்கி பீஸ் வெளிப்பக்கம் வச்சுருக்கேன். வெளிப்பக்கம் வச்சு தைக்க போகிறோம். இதை இதை தைச்சிட்டு அதுக்கப்புறமா நம்ம வளைய பீஸை தைக்கலாம். இப்போ அமுக்கு தையல் போட போகிறோம். எப்பயுமே அமுக்கு தையலுங்கிறது இந்த பிசுறை அந்த பக்கம் அமுக்கு தையல் போடுற பக்கம் நம்ம விட்டுறணும். இந்த கொக்கி பீஸ் பக்கம் விட்டு அதுக்கப்புறம் அதை பிடிச்சி இழுத்து அமுக்கி போட்டோம்னா தான் அதுக்கு பேர் அமுக்கு தையல். இப்போ உள்பக்கம் திருப்புறோம். வெளிப்பக்கம் வச்சு தைச்சோம் இல்லையா, அதை இப்படி பட்டி அளவுக்கு சரியாக மடிச்சுக்கோங்க. மடிச்சுட்டு இந்த அமுக்கு தையல் போட்டது முழுசும், அதாவது இந்த கொக்கி பீஸ் முழுசும் உள்பக்கம் வர்ற மாதிரி திருப்பிடணும். இப்போ இந்த ஓரத்தில் ஒரு தையல் போட்டு இங்கே பாயிண்ட் அவுட் பண்ணி இந்த ஓரத்தில் அப்படியே தைக்க போகிறோம். இப்போ பாருங்கள், கொக்கி பீஸு ரொம்பவே சூப்பராக வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம வளைய பீஸ் தைக்க போகிறோம். வளைய பக்கம் பீஸ் வந்து உள்பக்கம் வச்சு தைச்சி வெளிப்பக்கம் திருப்புவோம். பாருங்கள், உள்பக்கம் திருப்பியாச்சு. இது வந்து ஒரு மூணு இன்ச்சு அகலம் இருக்கும். அதுக்கு குறைஞ்சி எடுக்கக்கூடாது. மூணு இன்ச்சு இருந்தால் தான் உங்களுக்கு சரியாக வரும். இப்போ பாருங்கள், கரைப்பகுதியாக எடுத்திருக்கேன். அரை இன்ச்சு அதே போல் கூடுதலாக ஒத்தையாகவே வச்சுக்கணும். பட்டிக்கு கீழே அரை இன்ச்சு கூடுதலாக விட்டுக்கோங்க.
இப்போ உள்பக்கமாக வச்சு தைச்சிட்டோம். அடுத்ததாக வெளிப்பக்கமாக இதை திருப்ப போகிறோம். இந்த பிசுரை இப்படி வச்சு இந்த பட்டி அளவுக்கு இந்த பிசுரை ஃபுல்லு உள்ளே நம்ம மடிச்சிடுறோம். மடிச்சுட்டு இந்த பிசுறு உள்பக்கமாக இந்த பட்டன் பீஸ் பக்கமாக இருக்கணும். இந்த தையலை மறைச்சி இது மேலே இப்படி வைக்கிறோம். இது ஓரம் வந்து கரைப்பகுதினால நான் மடிக்கலை. இதே இது நீங்கள் கரைப்பகுதி இல்லை அப்படின்னா லேசாக அப்படி மடிச்சுக்கோங்க. இப்போ இந்த ஓரத்தில் பாருங்கள், இது வந்து முழுசாக நம்ம மடிக்க மாட்டோம், இந்த தச்சது மேலேயே வைக்கிறோம். அப்படிங்கிறப்ப பாதி இது வந்து துணி நமக்கு உள்பக்கமாக இருக்கும். இதில் வளைய வைக்கிறப்ப கொக்கி மாட்டுறப்ப நமக்கு இந்த இடைவெளி இருக்குது பாருங்கள். ப்ளவுஸ் போடுறப்ப கொக்கியும் கொக்கி மாட்டினதுக்கப்புறம் முன்பக்கம் கேப் தெரியும். அது வந்து இந்த இடம் வந்து இந்த ஒரு அரை இன்ச்சு முக்கால் இன்ச்சு உங்களுக்கு வர்றப்ப அந்த கேப்பு தெரியாது. இப்போ அதுக்கு பக்கத்துலேயே ஒரு கேடு அளவுக்கு இன்னொரு தையல் போட்டுருவோம். இப்போ நம்ம கொக்கி பீஸு வச்சாச்சு, வளைய பீஸு வச்சாச்சு. பாருங்கள், இது கொக்கி பீஸு. இதில் இதை சரியாக வச்சுக்கிட்டு இந்த உயரம் சரியாக இருக்குது பாருங்கள். அப்போ இந்த கூடுதலாக இருக்கிறத நம்ம வெட்டி விட்டுறோம். பிரின்சஸ் ப்ளவுஸும் முன்பக்கம் நம்ம தச்சிருக்கோம். நார்மல் ப்ளவுஸ் மாதிரியே நம்ம த்ரீ பீஸாக போட்டு கட் பண்ணியிருக்கோம். இது பாருங்கள், இந்த பிரின்சஸ் கட்டிங் வந்து பிரின்சஸ் ப்ளவுஸ் போடுறவங்களுக்கு இந்த மாதிரி கட்டிங் போட்டே பழகுனவங்க, பிரின்சஸ் ப்ளவுஸ் போடணும்னு ஆசை இருக்கிறவங்க இந்த மாதிரி நீங்கள் தச்சு போடுறப்ப ரொம்பவே சூப்பராக இருக்கும். ப்ளவுஸு ரொம்ப அழகாக வந்திருக்கு. அடுத்ததாக நம்ம அடுத்த வீடியோவில் இதோட பின்பகுதி கை ஜாயின் பண்ணுறது, நம்ம சைட் ஜாயின் பண்ணுறது, கழுத்து ஜாயின் பண்ணுறது, அந்த ப்ளவுஸை எப்படி ஃபுல்லாக முடிக்கிறது அப்படின்றத வந்து நம்ம அடுத்த வீடியோவில் தெளிவாக பார்ப்போம். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். வீடியோ பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.